கஷ்டத்தின் மேல் கஷ்டம் ரொம்ப எங்கள் குடும்பத்தில் இருக்குது. எப்போ பார்த்தாலும் ஒரு கஷ்டம் வந்தால் அதுக்கு மேலே இன்னொரு கஷ்டம், அதுக்கு மேலே இன்னொரு கஷ்டம், திரும்பியும் பார்த்தா இப்படி ஒரு கஷ்டம், அப்படி ஒரு கஷ்டம், துன்பம் ஏதாவது ஒன்று இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அதுக்கு என்ன ஒன்று வந்து அது தீர்றதுக்குள்ளேயே அதுக்கு மேலே இன்னொன்று, அது தீர்றதுக்குள்ளே இன்னொன்று, அது தீர்றதுக்குள்ளே இன்னொன்று, இப்படி மேலே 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 கஷ்டங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு வார்த்தை சொல்லுவாங்க ஊர்களில், அதாவது பட்ட காலிலே படும், கெட்ட குடியே கெடும். இதுதான் விஷயம். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி ஒன்றும் பெருசாலாம் வந்துட போகிறது இல்லை. வச்சுக்கிட்டு முதல்ல என்ன பண்ணுங்க, அந்த அபிஷேக முறை இதை பண்ணி விட்டுடுங்க. இதை பண்ணிட்டு தொட்டு கும்பிட்டுங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை சஷ்டிக்கு செய்யலாம். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை மேலும் மேலும் கஷ்டம், மேலும் மேலும் பிரச்சனை, மேலும் மேலும் அழுத்தம், ரொம்ப ஏன்டா இருக்கிறோம் அப்படின்றதெல்லாம் மாற்றி காட்டக்கூடியதான் இந்த.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் agni rudhran swamigal, ஸ்ரீ காமாக்யா தேவி உபாசகர். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கஷ்டத்தின் மேல் கஷ்டம் ரொம்ப எங்கள் குடும்பத்தில் இருக்குது. எப்போ பார்த்தாலும் ஒரு கஷ்டம் வந்தால் அதுக்கு மேலே இன்னொரு கஷ்டம், அதுக்கு மேலே இன்னொரு கஷ்டம், திரும்பியும் பார்த்தா இப்படி ஒரு கஷ்டம், அப்படி ஒரு கஷ்டம், துன்பம் ஏதாவது ஒன்று இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அதுக்கு என்ன செய்யலாம், என்ன வழிபாடு, என்ன பரிகாரம் செய்தால் அதிலிருந்து மாற்றம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது சில குடும்பங்களில் ஒரு சாபக்கேடு மாதிரி சம்பவங்கள் நடக்கும். எப்படின்னா, நல்லா இருப்பாங்க, எந்த குறையும் இருக்காது, நல்லபடியாக நல்லா போயிட்டுருக்கும். திடீர்னு ஒரு சின்ன பிரச்சனை எங்கேயாவது ஏற்படும். வீட்டில் வீட்லேயோ வெளியிலையோ வேலை செய்கிற இடத்துலையோ எங்கேயோ ஏற்படும். அதில் இருந்து அவங்களுக்கு சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு பிரச்சனை வந்தால் அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் கண்டுபிடிச்சோன்னா அது தீர்ந்துடும். இது அப்படி இருக்காது. ஒன்று வந்து அது தீர்றதுக்குள்ளேயே அதுக்கு மேலே இன்னொன்று, அது தீர்றதுக்குள்ளே இன்னொன்று, அது தீர்றதுக்குள்ளே இன்னொன்று, இப்படி மேலே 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 கஷ்டங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு வார்த்தை சொல்லுவாங்க ஊர்களில், அதாவது பட்ட காலிலே படும், கெட்ட குடியே கெடும்னுவாங்க. இது அப்படியே நூற்றுக்கு நூறு உண்மை மாதிரியே நடக்கும். அந்த கஷ்டங்கள் வந்து தாள முடியாததாகவும் ஆகிடும். ஏன் வாழுறோம் அப்படிங்கிற ஒரு நிலை கூட வந்துடும். எதுக்கு நம்ம வாழணும், நல்லா தானே இருந்தோம், நம்ம யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யலையே, எந்த கெ யாருக்கும் துரோகங்கள் செய்யலையே, கெடுதல் செய்யலையே, யாரும் ஏமாத்தலையே, எனக்கு ஏன் இப்படி நடக்குது, இதுக்கு நான் இருக்கிறதே வேஸ்ட்டு அப்படின்னு முடிவு பண்ணுறவங்களாம் நிறைய பேர். சில பேர்லாம் கடவுள்கிட்டயே கோச்சிக்கிறதெல்லாம் உண்டு. அந்த அளவுக்கு ஒரு மனம் வெறுத்து போகக்கூடிய ஒரு நிலை வரும். சரி, இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி எங்கள் குடும்பத்துலேயும் வருது, இதுக்கு என்ன பண்ணலாம், மனவேதனை தாங்கலை, ஒரு கஷ்டத்து மேலே ஒரு கஷ்டம், மேலும் மேலும் கஷ்டம் வருதுல்ல, எதுவுமே எங்களுக்கு பொறுப்புடையது கிடையாது. அதாவது நமக்கு சம்பந்தம் இல்லாதது தான். தேவையில்லாமல் தேவையில்லாமல் இந்த வம்புல மாட்டுறது, இதெல்லாம் ஏன், அப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் என்ன பண்ணணும், நிறைய பரிகாரங்கள் நம்ம பொதுவாக முன்னே கூட சொல்லியிருக்கோம். இதுக்கு வேறு இதே டைட்டிலில் வேறு மெத்தட் பரிகாரம் சொல்லியிருக்கோம். இப்போ இன்னொன்று நம்ம எடுத்துக்கலாம். அதாவது கலியுக கடவுள் அப்படின்னு சொல்லப்படுறத யாரை அதிகமாக நம்ம கடவுள்களில் சொல்லுவோம்னா முருகப்பெருமானை சொல்கிறது உண்டு. முருகப்பெருமானை தான் கலியுக கடவுள்னு நம்ம சொல்லுவோம். எல்லா கடவுளுமே நமக்கு அனுகிரகம் பண்ணுறாங்க. சிவன் லேருந்து பெருமாள்லேருந்து அம்மன்லேருந்து எல்லா கடவுள்களும் எல்லா மகான்களும் நம்ம நம்பிக்கையோடு செய்யும்போது பலாபலங்களை கொடுக்குறாங்க தான். அதில் முருகப்பெருமான் அப்படின்னா அது வேற, அது ஒரு தனி லிஸ்ட்டு மாதிரி. அவர் எப்படின்னா எப்படி சொல்கிறது, தமிழ் கடவுள். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருக்கேன். காதல், காதலுக்கு யார் அதிதேவதை? எப்படி கல்விக்கு வந்து சரஸ்வதியோ, பணத்துக்கு லக்ஷ்மி நம்ம சொல்லுவோம். ஒவ்வொன்றுத்துக்கு ஒரு ஒரு கடவுளை நம்ம குறிப்பிடுற மாதிரி முருகப்பெருமான் மல்டி எல்லாத்துக்கும் பொருத்தமாக இருப்பார். எந்த பிரச்சனைனாலும் சரி, காதலுக்கும் சொல்லவே வேண்டாம். நான் கூட பங்குனி உத்திரம் அந்த இதை பற்றிலாம் பேசியிருக்கேன். காதலுக்குன்னு உண்டான கடவுள் முருகப்பெருமான் தான். நம்ம வந்து ஒரு காதலர் தினம் வச்சுக்கணும், லவ்வர்ஸ் டே வச்சுக்கணுன்னா முருகப்பெருமானுடைய அந்த பங்குனி உத்திரத்தை வச்சுக்கிறது தான் கரெக்ட் அப்படின்லாம் வீடியோலாம் பேசியிருக்கேன். ஏன்னா முருகப்பெருமானுடைய விஷயங்களே தனி. முருகரை பிடிக்காதவங்களே அதிகமாக இருக்க மாட்டாங்க. இப்போது இந்த பிரச்சனைக்கு மேலும் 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 பிரச்சனை, இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியே வர்றதுக்கும் முருகப்பெருமானுடைய அனுகூலம் பெறதுக்கு வழி இருக்குது. என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் என்ன பண்ணணும், இந்த முருகப்பெருமானுடைய வேல் இருக்குது பாருங்க, அது இப்போ நிறைய வந்துச்சு. முன்னெல்லாம் அபூர்வம் முருகப்பெருமானுடைய வேல் கிடைக்கிறது. இப்போ டிசன் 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 டிசனாக வந்துடுச்சு. எல்லா கோயில் வாசல்லையும் விற்கிறாங்க பாருங்க. ஏன்னா முருகர் பயங்கர ஏற்கனவே அவர் பெரிய ஒரு பெரும் பெருங்கடவுள் தான், இப்போது பெரிய ட்ரெண்ட் ஆகிட்டார் அவர். அதனால் அந்த வேல் எல்லா இடத்துலையுமே கிடைக்கும் நமக்கு. அதில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வேல் வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. தனியாக வீட்டில் பூஜையில் வேல் வைக்கலாமான்னா தாராளமாக வைக்கலாம். சில பேர் யோசிப்பீங்க, அது விக்கிரகம் மாதிரி இருக்கா, அது வீட்டில் வச்சு வழிபாடு செய்யலாமா அப்படின்ட்டு. தாராளமாக வீட்டில் வச்சு வழிபாடு செய்யலாம், ஒன்றும் இல்லை. அதாவது வழிபாட்டிலேயே வழிபாடுன்னு இருக்கு இல்லையா, அதில் அஸ்திர வழிபாடு. அஸ்திரம்னா அந்த மாதிரி ஆயுதங்களெல்லாம் அஸ்திரம்னு சொல்லுவோம். இந்த அஸ்திர வழிபாட்டிலேயே முருகப்பெருமானுடைய வேலு பிரதானம். வேல் வழிபாடுன்னே தனியாக இருக்குது. இப்போது சூலம் அதுக்கு தனியாக இருக்குது, அதெல்லாம் கூட பெருசாக இல்லை.
ஆனால் இந்த வேலுக்குன்னு வேல் வழிபாடு, முருகரை கூட ரெண்டாவதாக வச்சுக்கோங்க, அவர் வேலை தான் வந்து பிரதானமாக நம்ம வச்சு வழிபாடு செய்கிறது உண்டு. ஒரு ஒரு ஜீவராசி உருவாகக்கூடிய அந்த அணுக்கள்னு சொல்லுவாங்கல்ல, விந்தணுக்கள், அதை வேலோடு ஒப்பிடுவாங்க. அந்த வேலோட ஒப்பிடக்கூடிய எத்தனையோ உலகங்களில் ஆயுதங்கள் இருந்தாலும் இந்த வேல்ன்றது ஒரு தனி, அது வந்து இந்த அணுக்களோட ஒ ஒத்து போகும், உயிர் அணுக்களோட ஒத்து போகிற மாதிரி உள்ள அந்த விஷயங்கள் நீங்கள் கவனித்து பார்க்கலாம், இதில் போட்டாலும் வரும். அதனால் அந்த வேல் வழிபாடை தாராளமாக நம்ம செய்யலாம். இந்த வேல் வழிபாடை எப்போ செய்யணும்? செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து நீங்கள் அந்த வேலுக்கு உங்களால் ஏதாவது அபிஷேகம் பண்ண முடியும் அப்படின்னா, அபிஷேகம்னா நீங்கள் கோயிலில் பண்ணுற மாதிரி பெருசான்னு அவசியமே இல்லை. சந்தன பவுடரை வாங்கி வச்சுக்கின்னு அதை கொஞ்சம் ஒரு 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 டம்ளரில் கலக்கி சந்தனம் ஊற்றலாம். பால் கொஞ்சம் இருந்தால் பாலை ஊற்றலாம். பன்னீர் கொஞ்சம் இருந்தால் பன்னீரை ஊற்றலாம். நமக்கு விபூதி இருந்தால் விபூதி, நம்மக்கிட்ட என்ன இருக்குதோ அதை வச்சு ஒரு அபிஷேகம் பண்ணலாம். ஒரு அபிஷேகமோ மூணு அபிஷேகமோ அஞ்சோ எல்லாமே சிம்பிளாக. அப்போ அபிஷேகம்லாம் பண்ணால் மந் நம்ம பயங்கரமான மந்திரங்களெல்லாம் சொல்லணும், வழிபாடுகள்லாம் அது எதுவுமே கிடையாது. ஒரு தட்டில் வச்சுக்கிங்க, கொஞ்சம் ஹைட் பண்ணிங்க, தண்ணி ஊற்றுற தண்ணி வெளியில் வழியறதுக்கு இருக்குதா பாருங்கள். இல்லை வழியறதுக்கு இல்லைன்னா ஒரு பெரிய கிண்ணம் வச்சு அதுக்கு நடுப்புற ஒரு ஏதாவது ஒரு மேடு வச்சு அதில் வச்சிங்கன்னா எல்லாம் குட்டி குட்டியாக தானே பண்ண போகிறோம் நம்ம. ஒரு டம்ளர் ஒரு டம்ளர் அபிஷேகம் பண்ணாலும் பால் ஒரு டம்ளரு, சந்தனம் ஒரு டம்ளரு இப்படி வச்சுக்குவோம். பன்னீர் ஒரு மூணு டம்ளர், தண்ணியில் கொஞ்சம் அலம்புவோம், நாலு டம்ளர், ஒரு அஞ்சு டம்ளர் ஆறு டம்ளர் தண்ணி தான் வரப்போதே மொத்தமே. இதுக்கு மேலே அங்கே ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் எடுத்து தொடச்சிட்டு நம்ம இப்போ சந்தனமும் பொட்டும் வச்சுக்க போகிறோம். இதுதான் விஷயம். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி ஒன்றும் பெருசாலாம் வந்துட போகிறது இல்லை. வச்சுக்கிட்டு முதல்ல என்ன பண்ணுங்கள், அந்த அபிஷேக முறையை கூட நான் எப்படின்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், தண்ணி ஜென்ரலாக ஒரு தண்ணியை வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பால், பாலில் அபிஷேகம் பண்ணுங்கள். பாலை முடிஞ்சோடனே தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சந்தனத்தில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பன்னீரில் பண்ணிக்கலாம். இவ்வளோ தான் போதும். தேன் பண்ணுறதுக்கு நமக்கு வாய்ப்பு இருக்குன்னா தேனை பண்ணணும். எப்போ எப்போ பண்ணணும் அப்படின்னா பால், தேன், சந்தனம் கடைசியாக, பன்னீர் அதை விட கடைசியாக. ஒன்றும் வேறு ஒன்றும் இல்லை, ஒரு லாஜிக் வச்சுக்கிங்க. இப்போ மறந்துட்டோம், ப்ரொசீஜர் மாறிடும், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. வாசனையாக பண்ணுறதெல்லாம் கடைசியாக வச்சுக்கிங்க. இப்போ சந்தனம் நம்ம வந்து கடைசியாக வாசனை, பன்னீர் வாசனை, அர்த்தர் பண்ண போகிறீங்கன்னா கடைசி. எது வாசனை, அதாவது கடைசியாக அந்த வாசனை அப்படி நிற்கணும் இல்லையா, அதனால் கடைசி. இதெல்லாம் பால், இப்போ வந்து விபூதியில் பண்ண போகிறீங்க, பாலில் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதெல்லாம் முதல்ல முடிச்சு விட்டுடலாம். வாசனையை தக்க வச்சுக்கிறது எதுவோ அதை வந்து கடைசியாக பண்ணிக்கோங்க. இவ்வளோ தான். தேன் பண்ணுறதா முதல்ல பண்ணி விட்டுடுங்க. விபூதியில் பண்ண போகிறீங்களா, பால், அதுக்கப்புறம் பால் தேன், அதுக்கப்புறம் விபூதி பண்ணுங்கள். விபூதிக்கு அடுத்தது சந்தனம் பண்ணுங்கள். உங்களுக்கு எத்தனை வேணுன்றதை பொறுத்து முடிவு பண்ணிக்கணும் நீங்கள். அவ்வளோதான். பன்னீர், பன்னீருக்கு என்ன பண்ணுங்கள், பன்னீர் பாட்டில் வாங்கிக்கிங்க. இல்லைனா பன்னீர் எசன்ஸ்னு ஒரு முப்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கெல்லாம் கிடைக்கும். அது சின்ன பாட்டில் தான். அதை வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு ஒரு டம்ளரு சாதா தண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு மூணு சொட்டு விட்டால் பன்னீராக மாறிவிடும். எது இந்த இது நீங்கள் பன்னீர் பாட்டில் வாங்குறத இது கொஞ்சம் மிச்சம் பண்ணலாம். இது ஒரு அஞ்சு லிட்ரு பத்து லிட்ரு கலக்கலாம் இந்த எசன்ஸை, பன்னீர் எசன்ஸை நல்ல குவாலிட்டியாக வாங்கிக்கிங்க. ஒரு ஐம்பது ரூபா அதிகபட்சம், முப்பதுலேருந்து ஐம்பது ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும் பன்னீர் எசன்ஸ் நான் சொல்கிறது. இவ்வளோ தான் விஷயம். இதை மாதிரி பண்ணிங்க, அபிஷேகம் பண்ணிங்க. பண்ணிவிட்டு எடுத்து தொடச்சிட்டு அதுக்கு ஒரு சந்தனமும் பொட்டும் வைங்க. முடிஞ்சால் அர்த்தர் தடவி விடுங்க அந்த வேலில். அந்த ஒரு கமகமான வாசனை இருக்கும். வாசனை இருந்தால் தேவதைகளுடைய அனுகூலம் இருக்கும்னுவாங்க. அதனால் வாசனைக்காக வச்சுங்க. வச்சுட்டு நமக்கு உங்களுக்கு என்ன பூ கிடைக்குதோ அந்த பூவை வச்சு ஒரு அர்ச்சனை ஒரு நூற்றி எட்டு வாட்டி சொல்லலாம். ஒரு நூற்றி எட்டு பூவை போடலாம். மந்திரம் வேணுமே, மந்திரம்லாம் ஒன்றும் வேணாம். ஓம் சரவண பவாய நமக, இவ்வளோதான். ஓம் சரவண பவாய நமக, ரொம்ப சிம்பிள், முடிஞ்சு போச்சு இல்லையா? வேல் வேலுக்குன்னு வேணால் ஒரு பேர் வச்சுங்க. ஓம் தங்க வேலாய நமக, அந்த அந்த வேலுக்கு, இல்லை வைர வேலாய நமக. இப்படி நீங்கள் ஏதாவது அந்த வேலுக்கு ஒரு பேர் வச்சு அதை ஓமு வேலுடைய பேர் நமக, வேலை முடிஞ்சு போச்சு. இதை பண்ணி விட்டுடுங்க. இதை பண்ணிட்டு தொட்டு கும்பிட்டுங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை சஷ்டிக்கு செய்யலாம், செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை செய்யலாம். செஞ்சு அதனால் ஒரு பிரசாதம் படைச்சு யாருக்குன்னா கொடுக்கலாம். இப்படி இந்த வேல் வழிபாடை நீங்கள் தொடர்ந்து செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கஷ்டத்தின் மேல் கஷ்டம், அடிப்பட்ட காலிலேயே படுது அப்படிலாம் சொல்கிற வார்த்தையிலேருந்து நமக்கு மாற்றம் கிடைக்கும். ஆனால் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ஏதாவது வீட்டில் பூஜையை பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு சின்ன பிரசாதமாவது செஞ்சு எங்கன்னா கோயிலில் கொண்டு போய் சின்ன கோயிலில் வச்சு கொடுங்க, வரவங்களுக்கு கொடுத்துட்டு போயிடுங்க. ஆனால் பெரிய கோயிலுங்களில் நம்ம பிரசாதம் பண்ணி கொண்டு போனால் அங்கே படைக்க மாட்டாங்க. பெரிய கோயிலுடைய விஷயங்கள். குட்டி கோயிலன்னா நம்ம கொடுத்தோம்னா அப்படி சாமிக்கு வச்சு கொடுப்பாங்க. நீங்கள் கொடுத்துடலாம். ஒரு சக்கரை பொங்கலோ இல்லை ஏதாவது இது இனிப்பு ரகம் பலகார ரகம் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த மாதிரி ச கேசரி பண்ணிக்கலாம், சக்கரை பொங்கல் பண்ணிக்கலாம். இல்லை வேறு ஏதாவது ஒரு இனிப்பு செய்ய தெரியும்னா இனிப்பு செஞ்சுக்கிங்க. செஞ்சு எடுத்துன்னு போய் யாருக்காவது பண்ணிட்டு வந்துடுங்க. இது தொடர்ந்து செய்துட்டு வாங்க. அப்போ அதுக்கப்புறம் ஒரு ஒரு நான் பத்து வாரம் ஆயிடுச்சு அப்படின்னா, ஒம்பது வாரம் பத்து வாரம் ஆச்சுனாக்கா ஒரு ஒரு நல்ல நைவேத்தியம் வச்சு கொஞ்சம் நல்லா கிராண்டாக பண்ணிவிட்டு ஒரு கோயிலில் போய் உங்கள் பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிக்கோங்க. சாமி பேருக்கு இல்லை, உங்கள் பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிங்க. இப்படி இப்படி பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா, இது ஒன்றும் விரதம் இருக்கணும், நம்ம ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும் அப்படிலாம் கிடையாது. செவ்வாய்க்கிழமை காலைல ஏந்தோமா, வீட்டெல்லாம் தொடச்சோமா, விளக்க ஏற்றணுமா, வேலுக்கு கொஞ்ச நேரம் அபிஷேகம் பண்ணோமா, ஆத்தியம் பண்ணோமா, முடிச்சுட்டு வேலைக்கு போனால் போகலாம். இல்லையா வேலைக்கெல்லாம் போகிறீங்கன்னா போயிட்டு வந்துட்டு சாயந்தரம் மெதுவாக உட்காந்து கவுச்சு, அதாவது வெஜிடேரியனாக இருக்கணும், நான்வெஜ் எல்லாம் பார்த்துங்க. சாயந்தரமாக உட்காந்து நிதானமாக உட்காந்து அந்த பூஜையை பண்ணுங்கள், ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும். அதோடைய பலாபலன்கள் எப்படின்னா சொல்ல முடியாத அளவுக்கு பலாபலன் கிடைக்கும்.
கொஞ்சம் நஞ்சம் பலாபலம் கிடையாது. இதை வந்து தொடர்ந்தே நீங்கள் பண்ணிட்டு வரலாம். பல குடும்பங்களில் செய்துட்டு வராங்க, தொடர்ந்து பண்ணிட்டு வரலாம். இது கஷ்டமும் கிடையாது, பெரிய விஷயமும் கிடையாது, விரதமும் கிடையாது. ஒவ்வொரு வாட்டியும் நான் எப்பவுமே சொல்லுவேன், ஒன்றும் செலவுன்னு பார்த்தா ஒரு இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா செலவு, இவ்வளோதான். அதை கூட செய்யும் செய்ய செய்தோம்னா நமக்கு மாற்றம் வர்றதுக்கு தானே செய்கிறோம். அது ஒரு முந்நூறுரூவா செலவு பண்ணோம்னா ஒரு மாற்றம் கிடைக்கும். இப்படி எளிமையான கஷ்டத்தின் மேல் கஷ்டம் தீரணும் அப்படின்னா கந்தவேல், காக்கும் வேல், சக்தி வேல் இப்படின்னு சொல்லப்படுற வேல் வழிபாடு, முருகப்பெருமானுடைய வேல் வழிபாடு செய்யலாம். சில பேர் கேட்பீங்க, என்கிட்ட சின்ன முருகர் சிலை இருக்குது பண்ணலாமான்னு. தாராளமாக பண்ணிட்டு போங்க. வேலுக்கு பண்ணான்னா முருகருக்கு பண்ணான்னா எல்லாம் ஒன்று தான். இதை பண்ணி உங்களுடைய மேலும் மேலும் கஷ்டம், மேலும் மேலும் பிரச்சனை, மேலும் மேலும் அழுத்தம், ரொம்ப ஏண்டா இருக்கிறோம் அப்படின்றதெல்லாம் மாற்றி காட்டக்கூடியதான் இந்த வேல் வழிபாடு பூஜை. நான் சொன்ன மாதிரி செய்யுங்க. உங்கள் எல்லாருக்கும் நல்ல அனுகிரகம் ஐஸ்வர்யம் கிடைக்கும். உங்களுடைய அனைத்து விதமான ஆசைகள் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியின் பேரருளும் சித்தர்கள் மகானுடைய அனுக்கிரகம் அடியேன் அக்னிருதனுடைய ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் எப்போதும் உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.